சிவாஜி மற்றும் பத்மினி இடையே இருந்த காதல் கல்யாணத்திற்கு தடையாக இருந்த அந்த காரணம் அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நடிகர் பல நடிகைகளுடன் ஜோடி போட்டு நடித்தாலும் ஒரு நடிகையுடன் அவருக்கு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆவது போல எல்லோரிடமும் இருக்காது. கெமிஸ்ட்ரி மட்டுமல்ல, ரசிகர்களுக்கும் அந்த நடிகர் ஒரு குறிப்பிட்ட ஜோடியுடன் நடிப்பதையே விரும்புவாங்க. ஏன்னா இவர்களுக்கு இவர்தான் பொருத்தமாக இருப்பாங்க என்கிற எண்ணம் தான் அதற்கு காரணம். எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடன் நிறைய படங்களில் நடித்தாலும் சரோஜா தேவி தான் அவருக்கு பொருத்தமான ஜோடி என பலரும் சொல்வார்கள். அதனால தான் ஜெயலலிதாவை விட எம்ஜிஆருடன் சரோஜா தேவி அதிக படங்களில் நடித்தாங்க. அதே போல நடிகர் சிவாஜி கணேசன், தேவிகா, KR Vijaya என பல நடிகைகளுடன் நடித்தாலும் அவருக்கு பொருத்தமான ஜோடியாக ரசிகர்களால் அதிகம் ரசிக்கப்பட்டவர் பத்மினி தான். அவருடன் பல திரைப்படங்களில் சிவாஜி நடிச்சிருக்காரு. நாட்டிய பேரொளி என ரசிகர்களால் ரசிக்கப்பட்டவர் உத்தமபுத்திரன், அன்பு, இருமலர்கள், மங்கையர், மாணிக்கம்,
குலமா குணமா, தங்கப்புதுமை, பேசும் தெய்வம், தெய்வப்பிறவி, திருமால் பெருமை, மரகதம், இருவர் உள்ளம், வியட்நாம் வீடு உள்ளிட்ட பல திரைப்படங்களில் சிவாஜியும் பத்மினியும் இணைந்து நடித்திருக்காங்க. திருமணமான பின்னரும் சிவாஜியுடன் அவர் ஜோடி போட்டு நடித்த தில்லானா மோகனாம்பாள் திரைப்படம் இப்போது வரை ஒரு கிளாசிக் படமாக ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருது. பல படங்களில் இருவரும் ஜோடி போட்டு நடித்த போது சிவாஜிக்கும் பத்மினிக்கும் இடையே காதல் இருந்ததாக அப்போது இருந்த பத்திரிகைகள் எழுதின. இந்த நிலையில சினிமா துறைக்கு வெளியே நடிகர் நடிகைகளின் பல விஷயங்களை பற்றி தெரிந்து வைத்திருக்கும் டாக்டர் காந்தராஜ் சமீபத்தில் ஊடகம் ஒன்றில் பேசிய போது சிவாஜிக்கும் பத்மினிக்கும் இடையே காதல் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. பத்மினி அமெரிக்காவில் செட்டில் ஆன பின் நண்பர் ஒருவருடன் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அவர் பத்மினியிடம் சிவாஜியை நீங்கள் ஏன் திருமணம் செய்து கொள்ளவில்லை என கேட்டாராம். அதற்கு உடனே பதில் சொல்லாத பத்மினி அரை மணி நேரம் கழித்து அவர் வேறு ஜாதி, நான் வேறு ஜாதி, எப்படி எங்கள் திருமணம் நடக்கும் என கேட்டிருக்காங்க. அப்படியெனில் இருவருக்கும் இடையே அந்த எண்ணம் இருந்திருக்க வாய்ப்புண்டு. இருவரும் ஆசைப்பட்டிருக்கலாம், ஆனால் நடக்காமல் போயிருக்க வாய்ப்புண்டு. மேலும் பத்மினி சினிமாவில் சம்பாதிப்பதை அவரின் குடும்பம் விரும்பியது. எனவேதான் சிவாஜியை திருமணம் செய்து கொள்ள அவர்கள் சம்மதிக்காமல் போயிருக்கலாம் என காந்தராஜ் அதில் கூறியிருந்தார்.
சிவாஜி கணேசனும் பத்மினியும் சேர்ந்து நிறைய படங்களில் நடிச்சிருக்காங்க. சினிமா வட்டாரங்களில் இந்த நடிகர் இந்த நடிகை கூட நடித்தா அந்த ஜோடி பொருத்தம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பம் இருக்குது. அதன் அடிப்படையில் ரசிகர்கள் அனைவருக்கும் சிவாஜி மற்றும் பத்மினி ஜோடி மிகவுமே பிடிச்சிருந்தது. ஆனால் நிஜ வாழ்க்கையில் அவர்கள் வேறு வேறு ஒருவருடன் திருமணம் செய்து கொண்டாங்க. உங்களுக்கு நடிகர் சிவாஜி மற்றும் நடிகை பத்மினி அவர்கள் இணைந்து நடித்த எந்த படம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நடிகை பத்மினி அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.